இந்த thiruparangundram issue தான் இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. இப்போ இதுல எவ்வளோ வந்து அரசியல் அமைப்புக்காக இந்த விஷயங்கள் பண்ணப்படுதா? ஏதாவது ஒரு விஷயம் இங்க நடக்க போறது, அதனால வந்து அதை தடுக்கிறதுக்காக, அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க பார்க்கப்படுதா இப்ப திருப்பரங்குன்றம்?
இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க வெறுப்பு அரசியலை தமிழ்நாட்டில் உருவாக்குறதுக்கு RSS போட்டு கொடுத்த செயல் திட்டத்தை இன்னைக்கு பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீமானால பேரறிஞர்னு சொல்லப்பட்ட எச் ராஜா இந்த thiruparangundram வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே அசைவம் தான் சாப்பிடணும். இது எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
அதுதான் நான் இப்படி தானே சொல்லுவேன், அசைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் எச் ராஜா எங்கே போய் சாப்பிடுவார்?
விஷயத்தை நீங்க
இங்க மண்ணை கவிட்டாங்க முழுக்க. இதை மறைச்சிக்கிறதுக்கு அதே madurai கலெக்டருடைய துணையோட இவங்க போயிட்டு இங்க இஸ்லாமியர்களை சீன்றாங்க.
எதனால இது ஸ்டார்ட் ஆச்சு? திருப்பரங்குன்றம் அந்த மலையில muslim அவர்கள் உட்கார்ந்து ஒரு நான்வெஜ் அங்க வந்து சாப்பிட்டதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அங்க ஸ்டார்ட் ஆச்சுன்றதான சார் இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கப்படுது.
நான்வெஜ் அங்கே சாப்பிடாம வேற எங்கே போய் சாப்பிட சொல்றீங்க?
ஒரு கோவில்னு வரும்போது அதை ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணக்கூடாதுன்றதுன்றது ஒரு விஷயம் இருக்கு சார்.
அந்த கோயிலில் தான் ஆடு கோழி எல்லாமே பலியிடக்கூடிய இடம்தான். அந்த முருகன் கோயிலை எப்படி சுப்பிரமணிய சாமி ஆக்கின? ஏன்
இல்ல சார், அப்ப அது முருகன் கோவிலா தானே பார்க்கப்படுது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தானே சார் அவங்களுக்கு வரையறுக்கப்பட்ட இடத்துல வந்து அது இஸ்லாமியர்களோட இடம்னு தான் பார்க்கப்படுது. இங்க எங்கேருந்து இப்ப திடீர்னு
800 வருஷமா முருகன் கோயில் வழிபடுறவன் முருக பக்தர்களும் போயின்னு இருக்கிறான், சிக்கந்தர் கோயிலுக்கு போறவன் இங்கேயும் போயின்னு இருக்கிறான், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த எச்சப்பொறிக்கு ராஜா போன பிறகுதான் புதுசா ஆரம்பிக்கிறான்.
அந்த மாதிரியான ஒரு வார்த்தை இங்க யூஸ் பண்ண வேண்டாமா சார்?
அவனுக்கு எல்லாமே பொருந்தும். எச்ச ராஜா பொருந்தும், எச்சப்பொறிக்கு ராஜா பொருந்தும், அயோக்கியம் பொருந்தும். ஒரு கோயில் இந்தியாவில் இந்து கோயில் கிடையாது, ஒரே ஒரு கோயில் இருக்காது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுமே சமண பௌத்த மடாலயங்கள் தான். எந்த இடத்துலையுமே எந்த ஆதாரமும் இந்து கோயில்கள் இருந்ததா சரித்திரமே கிடையவே கிடையாது.
இப்ப நீங்க சொல்றதுதான் சார் இது புது விஷயமா இருக்கும் மக்களுக்கு.
தெரியலையே உனக்கு, தெரியலன்னா எங்க இந்த டியூஷன் எடுக்கிறது தெரியுமா? எதை தான் ஏத்துக்கலாம்னு இருக்கிறீங்க?
சாசனம்.
வால்மீகி ராமாயணத்துல ராமனுக்கு 8 பொனாட்டி, பந்தயம் கட்டுறியா இல்லையா?
இப்ப முருகருக்கு நீங்க என்ன சொல்றீங்க? தெய்வானை அவரோட வந்து ஒய்ஃபே கிடையாது, வள்ளி மட்டும் தான் ஒய்ஃப்ன்றதை நீங்க சொல்றீங்களா?
உண்மை. சுப்பிரமணின்றது யாரு? முருகரா?
வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்மளோட VCKவோட மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஃபைன். சார், இப்போ டைரக்டா வந்து என்ன அப்படின்னா, இந்த thiruparankundram issue தான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. இப்போ இதுல எவ்வளோ வந்து அரசியல் அமைப்புக்காக இந்த விஷயங்கள் பண்ணப்படுதா? ஏன்னா இதே வந்து திமுக கவர்மெண்ட் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே முருகருக்காக அந்த முப்பெரும் விழா, முருகர் விழா எடுத்ததை நம்ம பார்த்தோம். இப்ப திருப்பரங்குன்றம்ன்றது அறுபடை வீடுல முதல் அறுபடை வீடா பார்க்கப்படுது. இவ்வளோ விஷயங்கள் இங்க இருக்கும்போது சேகர் பாபு அவர்களாகட்டும் சரி, இல்ல அங்க ஏரியால இருக்கிற அந்த எம்எல்ஏ மூர்த்தி ஆகட்டும் சரி, அப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சங்கீதா அவர்களாகட்டும் சரி, எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க? எதுவுமே இங்க ஏதாவது ஒரு விஷயம் இங்க நடக்க போறது, அதனால வந்து அதை தடுக்கிறதுக்காக, அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க பார்க்கப்படுதா? இப்ப திருப்பரங்குன்றம் இத்தனை வருஷம்
நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து ரெண்டு விஷயம். நீங்கள் அரசியல் அமைப்புக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. அரசியல் பண்ணுறாங்களா, அரசியல் அமைப்புக்காக பண்ணுறாங்களா?
அரசியல் பண்றதுக்காக.
அரசியல் பண்ண ஒன்று. ரெண்டாவது அமைச்சர் மூர்த்தி, எம்எல்ஏ இல்லை, அமைச்சர் மூர்த்தி.
அமைச்சர் மூர்த்தி.
ரைட். இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க வெறுப்பு அரசியலை தமிழ்நாட்டில் உருவாக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ் போட்டு கொடுத்த செயல் திட்டத்தை இன்னைக்கு பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கிகளும் ஒன்று சேர்ந்து நேத்தங்க ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாங்க. அவங்களோட நோக்கம் மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை பேசுறதுக்காகவோ மக்களுடைய உரிமைகளை போராடி தரத்துக்காகவோ கிடையாது. முழுக்க முழுக்க இங்கே ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்கி, இஸ்லாமிய வெறுப்பை உருவாக்கி, அதன் மூலயமா இந்துக்கள்னு நம்ப வச்சு இவங்களை கழுத்த இருக்கிற வேலையை எப்படி வட மாநிலங்களில் யூபிலாம் பண்ணாங்களோ அதே தான் இங்கே அவங்க கட்டமைக்க முற்படுறாங்க. இதில் என்னென்னா, சீமானால பேரறிஞர்னு சொல்லப்பட்ட எச் ராஜா இந்த திருப்பரங்குன்றம் வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறார். அடுத்து இப்போ ஜஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே அசைவம் தான் சாப்பிடணும். இது எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
அதுதான் நான் இப்படி தானே சொல்லுவேன். அசைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் எச் ராஜா எங்கே போய் சாப்பிடுவார்? சாப்பிடுவாரா? நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. அப்போது அசைவம் சாப்பிடாத உங்களை நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த பேருமே அசைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார், இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே வரலாம் சார்.
அப்போது இவருடைய நோக்கம் என்னன்னா, இந்துக்கள் அப்படின்ற போர்வையில் ஒளிஞ்சின்னு இவங்க இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமா அரசியல் ஆதாயம் அடையிறதுக்காக முற்படக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டம். இப்போ hindu முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ், விஸ்வ hindu பரிஷத்து இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுமே நேற்று திருப்பரங்குன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பகுதிகள் அப்படின்னு கிட்டத்தட்ட 100 வருஷத்தினுடைய வரலாறு அது. 1920 முதல் வழக்கு போடப்பட்டது, 4/1920 OS number. அதுக்கப்புறமா 1931 பிரிட்டிஷ் பிரிவி கவுன்சிலுக்கு போகுது. அங்கே 5 பேர் கொண்ட ஜட்ஜஸ்க்கு உக்காந்து இந்த பகுதிகள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்லிடுறான். சரி, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல அப்படி சொல்லிட்டாங்க, சுதந்திர இந்தியாவில் எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 1958 இந்த வழக்கு மறுபடியும் வருது. 1975 இந்த வழக்கு மறுபடியும் 506/1975 OS number வந்து முழுக்க முழுக்க ஜட்ஜ்மெண்ட்டு நீதிபதி சுப்பிரமணியத்தால் வரையறுக்கப்பட்டு எந்தெந்த பகுதிகளெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே 1931 கொடுக்கும்போது அந்த ஜட்ஜு பேர் ராமையர், அவர் நேர்மையான தீர்ப்பை கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்தது சுப்பிரமணியம், இவரும் கொடுத்துட்டார். கொடுத்துட்ட பிறகு இந்த பேராசான் ராஜா எந்த அடிப்படையில் இவங்க இதை ஆரம்பிக்கிறாங்க? அரித்தாப்பட்டியில் மண்ணை கவனாங்க BJP, டங்ஸ்டனில் டபுள் கேம் ஆடினாங்க. முதல்ல அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு முற்போக்கு திட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு பல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், இப்படியெல்லாம் பேசினவர் அப்படியே அடுத்த வாரம் இவங்க தான் வந்து இதை ஃப்ரீ பண்ணி விட்ட மாதிரி ஒரு பல்ட்டி. ஆனால் அங்கே எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக தமிழர்கள் அப்படின்ற உணர்வோட கள்ளை மரவ சேர்வை எஸ் எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ பெரிய எழுச்சி ஏற்பட்டதுனால எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு போராடி அந்த மக்களுக்கு உண்டான அந்த நீதியை பெற்று கொடுத்தாங்க.
டங்ஸ்டன் விஷயத்துல
இங்க மண்ணை கவிட்டாங்க முழுக்க.
ம் ம்
இதை மறைச்சிக்கிறதுக்கு அதே madurai கலெக்டருடைய துணையோட இவங்க போயிட்டு இங்க இஸ்லாமியர்களை சீன்றாங்க.
எதனால இது ஸ்டார்ட் ஆச்சு? அது நம்ம அது அது நீங்க சொல்லணும்ல.
அரித்தாப்பட்டியை மறைக்கிறதுக்காக
சரி, அரித்தாப்பட்டி மறைக்கிறதுக்காக திடீர்னு ஏன் thiruparangundram issue எடுக்கணும்?
இவங்களுக்கு எப்ப வேணா எங்க வேணா எடுப்பாங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பு எடுத்துப்பாங்க.
thiruparankundram அந்த மலையில muslim அவர்கள் உட்காந்து ஒரு நான்வெஜ் அங்க வந்து சாப்பிட்டதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அங்க ஸ்டார்ட் ஆச்சுன்றதான சார் இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கப்படுது.
நான்வெஜ் அங்கே சாப்பிடாம வேற எங்கே போய் சொல்ல சொல்றீங்க?
மலையில thiruparankundram மலையில
மலை மேலே உக்காடுறோம், குன்று மேலே உக்காடுறோம், நீர்வீழ்ச்சி மேலே உக்காடுறோம், அது எங்களோட சுதந்திரம்.
இல்ல சார், ஒரு கோவில்னு வரும்போது அதை ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணக்கூடாதுன்றதுன்றது ஒரு விஷயம் இருக்கு சார்.
அந்த கோயிலில் தான் ஆடு கோழி எல்லாமே பலியிடக்கூடிய இடம்தான். அந்த முருகன் கோயிலை எப்ப நீ சுப்பிரமணிய சாமி ஆக்கின? அது சைவ கடவுள் முருகன், அவரை நீ சுப்பிரமணியன் சொல்லிட்டு வைணவ கடவுளை எப்படி மாத்துற?
சார் 1920ல தானே சார் இந்த கேஸ் வந்திருக்கு நீங்களே சொன்னீங்க. அப்ப 1920க்கு முன்னாடிலேருந்து அது வந்து அறுபடை வீடா தானே சார் பார்க்கப்பட்டிருக்கு.
இப்பவும் அறுபடை வீடு தான். அந்த அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பகுதிகள்னு வரையறுக்கப்பட்டது தான் 1920 வழக்கு. ஆனால் அவங்க 800 வருஷத்துக்கு மேலே அந்த பழக்கத்தில் இருக்கிறாங்க.
ஏன் நீங்க போய் அதில் தலையிடுறீங்க?
இல்ல சார், அப்ப அது முருகன் கோவிலா தானே பார்க்கப்படுது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தானே சார் அவங்களுக்கு வரையறுக்கப்பட்ட இடத்துல வந்து அது இஸ்லாமியர்களோட இடம்னு தான் பார்க்கப்படுது. இங்க எங்கேருந்து இப்ப திடீர்னு
800 வருஷமா முருகன் கோயில் வழிபடுறவன் முருக பக்தர்களும் போயின்னு இருக்கிறான், சிக்கந்தர் கோயிலுக்கு போறவன் இங்கேயும் போயின்னு இருக்கிறான், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த எச்சப்பொறிக்கு ராஜா போன பிறகுதான் புதுசா ஆரம்பிக்கிறான்.
அந்த மாதிரியான ஒரு வார்த்தை இங்க யூஸ் பண்ண வேண்டாமா சார்?
அவனுக்கு எல்லாமே பொருந்தும். எச்ச ராஜா பொருந்தும், எச்சப்பொறிக்கு ராஜா பொருந்தும், அயோக்கியம் பொருந்தும், எல்லா ஊர் தாலி அறுக்கிறவன் பொருந்தும், எல்லாமே பொருந்தும் அந்த ஆளுக்கு. சொல்லுங்க.
சார், இப்போ திடீர்னு இந்த மாதிரியான ஒரு விஷயம் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன வந்து விஷயம் மறைஞ்சிருக்குன்றது தான் சார். இப்ப எல்லா திசை திருப்பறதுக்கு என்ன இருக்கு?
ஒரே விஷயம் தான் மறைஞ்சிருக்குது, பின்னாடி ஒளிஞ்சுட்டு இருக்கிறது RSS.
இப்ப நீங்களே சொல்றீங்க 800 வருஷமா இங்க இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே சிக்கந்தர் மலையில போறவங்களும் போறாங்க. thiruparankundram அறுபடை வீடுல என்ன விஷயங்கள் நடக்குதுன்றது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும்போது, இப்போ அங்க சாப்பிடுறவங்க இப்ப ரெகுலரா சாப்பிட்டுட்டு தானே இருப்பாங்க. அப்ப திடீர்னு இதை எடுக்கிறதுக்கான முன்னெடுப்பு என்ன?
அதுதாம்மா இஸ்லாமிய வெறுப்பை உருவாக்கணும். ஒரு விஷயத்தை வந்து நீ மறைக்கணும்னா இன்னொரு விஷயத்த அவங்க எடுத்துப்பாங்க கையில். இவங்களோட ஃபுல் அஜெண்டாவே, RSSனுடைய ஃபுல் அஜெண்டா இந்தியா முழுக்க எங்கேயுமே பார்த்தீங்கன்னாலே இஸ்லாமிய வெறுப்பு. அங்கே வந்து எங்கள் கோயில் இருக்கிறது. இப்போ கர்நாடகாவில் புதன்கிரி அப்படின்ற இடத்துல அந்த மலை மேலே இஸ்லாமியர்களுடைய கோயிலை வந்து அகற்றுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணி அது மூலியமாக ஆட்சியை பிடிச்சாங்க பாஜக. அங்கே அயோத்தியில் ராம ஜென்மபூமி. இந்த மாதிரியான ஒரு வரலாறை முன்ன வச்சுக்கின்னு நாங்கள் உங்களை பார்த்து கேட்டோம்னா ஒரு கோயில் இந்தியாவில் இந்து கோயில் கிடையாது. ஒரே ஒரு கோயில் இருக்காது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுமே சமண பௌத்த மடாலயங்கள் தான். காஞ்சிபுரம் யாருது? ஸ்ரீரங்கம் யாருது? திருப்பதியில் இருக்கிற சாமி யாருது? வரலாறு பேசலாமா? 2600 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த புத்தருடைய சிலை தான் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிலையை காரைக்கால் அம்மையார் எடுத்துட்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் வச்சாங்கன்றது வரலாறு. எங்கள் சிலையை கொடுங்களேன். நாங்கள் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கொடியை பிடிச்சிக்கின்னு, கருப்பு கொடியை பிடிச்சின்னு கோயிலுக்குள்ளே போயிட்டு எங்கள் சிலையை நாங்கள் எடுத்து வரட்டுமா? அப்போ பாஜக கொடி பிடிச்சிக்கின்னு thiruparankundram கோயிலுக்குள்ளே எப்படி போவேன்? அந்த பக்தர்களே அவங்க விரும்பலையே. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட சொன்னாங்களா? இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறான், தமிழ்நாட்டிலேருந்து முக்கால்வாசி பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறான். ஐயப்பன் கோயில் எங்களுக்கு சொந்தமாயிடுமா? ஆகாது. பக்தர்கள் சாமியை கும்பிடுறதுன்றது அவனுடைய வேதனையிலிருந்து வளர்ச்சியிலிருந்து போகக்கூடியது. நீ அதுல ஏன் அரசியல் பண்ணிட்டு இருக்கிற?
சோ இப்ப நீங்க உங்களோட கருத்து என்ன அப்படின்னா, இது
மத அரசியல், இஸ்லாமிய வெறுப்பு அரசியல், தலித் மக்கள் வெறுப்பு அரசியல், இதுதான் இவங்களோட அஜெண்டா.
சோ இது வருஷக்கணக்கா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு இதை தேவையில்லாம இந்த பிரச்சனையை இவங்க பூதாகரமாக்குறாங்க அப்படின்றது தானே.
இவங்க தான் பண்றதே. ராம ஜென்ம பூமி நம்ம சொல்றோம்ல, அங்க போய் ராமர் கோயில் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு விதை போட்டதே தமிழ்நாடு தான். இதே BJP வேலூர் மாவட்டத்தில் ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் சிலை கிடையாது. அந்த சிலை சத்துவாச்சாரின்ற ஒரு பகுதியில் இருக்கும். அந்த சிலையை இலகணேசனுடைய தலைமையில் கிட்டத்தட்ட 1984 அவங்க எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க. அப்போ ஏற்பட்ட ஒரு எழுச்சியை பார்க்குறாங்க. அதன் மூலியமா தான் ராம கோயிலில் சிலையை அங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு புது புருடாவை உருவாக்குனாங்க.
எந்த இடத்துலையுமே எந்த ஆதாரமும் hindu கோயில்கள் இருந்ததா சரித்திரமே கிடையவே கிடையாது.
சோ இப்ப இங்க கோவில்ன்றத ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஆதாரமுமே கிடையாது. ஆனா எப்படி கோவில் எழுப்பப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் சாசன பிரகாரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மதத்தினருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு. நீ ஏன் மதத்தையோ ஏன் உணர்வையோ ஏன் உணவையோ நீ தீர்மானிக்கிறதுக்கு நீ யாரா?
ம். புண்படுத்தக்கூடாது.
எச் ராஜா பார்த்து நம்ம இதான் கேட்க, நீ யாரு? நீயே ஒரு பீகாரி, இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒளிஞ்சின்னு உக்காந்து இருக்கிற நீ தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், எங்களுடைய முருக வழிபாடு, எங்களுடைய கொற்றவை வழிபாடு, காளி வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி எல்லாமே எங்களோட வழிபாடாச்சே. நீ வந்து சென்டரில் பூந்துக்குன்னு அங்கிருந்து ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து முருகனுக்கு ரெண்டாவது பொண்ணாட்டி கட்டி வச்சுட்டு தேவசானி சுப்பிரமணி யாரு கதை விட்டுனுக்குறீங்க? அடிச்சு விரட்ட வேண்டியது உங்களை.
சார் நீங்க இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? முருகனுக்கு வந்து தெய்வானை வள்ளி அப்படின்னு பாக்குற அந்தவே நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலன்றீங்களா?
100% ஒரு கட்டமைச்ச கதை இல்லை அது.
அதுவே கதைன்றீங்களா?
முருகன் வள்ளி இது ஒரிஜினல், இது சைவ கடவுளா நம்ம போட்டுறோம். தெய்வானை எங்கிருந்து வந்துச்சு? யார் பொண்டாட்டி அது? வடநாட்டில் வாழ்ந்த சிவசங்கர காதை அப்படின்ற ஒரு கதையிலிருந்து பரிமேலழகர் கிபி 12ஆம் நூற்றாண்டுல ஒரு டிரான்ஸ்லேட் பண்றாரு. எப்படி ஹிந்தி படம் வந்துச்சுன்னா எங்க டப்பிங் எடுக்கிறோம் இல்லையா? ராமாயணத்தை வந்து கம்பர் இங்க
சார் இப்ப நீங்க சொல்றதுதான் சார் இது பொது விஷயமா இருக்கும் மக்களுக்கு.
தெரியலையே, உனக்கு தெரியலன்னா எங்கிருந்து டியூஷன் எடுக்கிறது தெரியுமா? ராமாயணத்தை இங்க தமிழ்ல கொடுத்தது யாரு? தமிழ்ல கொடுத்தது யாரு?
கம்பராமாயணம்,
கம்பராமாயணம். அப்போ அங்க எழுதுனது யாரு?
வால்மீகி ராமாயணம்.
வால்மீகி ராமாயணத்தை கம்பர் இங்க அப்படியே கொடுத்துட்டாரா?
சரி
வால்மீகி ராமாயணத்துல சம்பூகனை வதம் பண்ண சம்பவத்தை இவர் ஏன் இங்க மறைச்சாரு? வால்மீகி ராமாயணத்துல 8 மனைவி கட்டின ராமனை இங்க எப்படி ஒரே ஒரு மனைவிக்கு புருஷன்ற மாதிரி காமிக்கிறாரு? இது எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம்!
சார், அப்ப நீங்க வால்மீகி ராமாயணத்துல ராமருக்கு 8 ஒய்ஃப்
8 அங்கீகரிக்கப்பட்ட மனைவி 8. அப்பாட்டிக்கு அவங்க அப்பனுக்கு மேல, அவங்க அப்பா தசரதனுக்கு 10,000 பொண்டாட்டி.
சார், அதெல்லாம் வந்து இப்போ நீங்க ஒரு மத உணர்வுகள் வந்து புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்க சொல்லிட்டு, இப்ப நீங்க மட்டும் hindu மத கடவுளை வந்து புண்படுத்துறீங்களே, அவங்களோட மத உணர்வுகளை இப்ப நீங்க புண்படுத்தலையா? இதை பாக்குற மக்களோட உணர்வுகளை நீங்க புண்படுத்தலையா?
இப்ப நான் இல்லாத ஒரு கதையை சொன்னாதான் புண்படுத்துறதா சொல்ல முடியும். ராமருக்கு 8 மனைவி இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத வால்மீகி ராமாயணத்தை படிச்சு புரட்சியாளர் அம்பேத்கர் அன்றும் இன்றும் புத்தகத்திலையும் பௌத்தமும் தம்மமும் புத்தகம் தெளிவாக எழுதியிருப்பார்.
ஸோ ஒருத்தர் படிச்சு சார், ஒருத்தர் படிச்சு எழுதி அவரோட புரிதல் அவர் எழுதும்போது அது உண்மை அப்படின்றத நீங்க எப்படி சார் நீங்க நம்பலாம்.
அந்த 8 மனைவி பேருமே.
ஆனா பாக்குற மக்கள் இல்ல தெரிஞ்சுக்கிற மக்கள் எல்லாருமே நம்பணுன்றது என்ன சார் இருக்கு?
இப்போ அரசியல் சாசனம் இருக்குது, அதை எழுதுறது ஒருத்தர், அதை படித்து தெரிஞ்சுக்கிட்ட சொன்னால் ஏற்றுக்க மாட்டீங்களா?
அரசியல் சாசனம்
எதை தான் ஏற்றுக்கலான்னு இருக்கிறீங்க? வால்மீகி ராமாயணத்தில் ராமனுக்கு 8 பொண்டாட்டி, பந்தயம் கட்டுறியா இல்லையா?
இங்க கம்பர் டபுள் கேம் விளையாடி ஒரு மனைவின்னு சொல்லிட்டாரு. இப்போ வடநாட்டுக்காரனே வால்மீகி ராமாயணத்தை தூக்கி பிடிக்கிறது கிடையாது, மோடிலாம் கம்ப ராமாயணத்தை தான் தூக்கி பிடிப்பான்.
சரி, ஓகே. இப்ப ராமாயண் சரி, ஓகே சார்.
துளசிதாசர் எழுதின ராமாயணத்தையும் இவங்க படிக்க மாட்டானுங்க.
இப்போ நீங்க வந்து இல்ல.
ராமாயணங்கிறது இந்துக்களுக்கு சொந்தமானது இல்லை. முதல்ல உங்க மைண்ட்ல இருந்து அதை எடுத்து போடுங்க.
ம்.
பௌத்த ராமாயணம் இருக்குது, சமண ராமாயணம் இருக்குது, மொத்தம் 63 ராமாயணம் இருக்குது. அதுல ஒரு ராமாயணத்தில் தான் இவர் சீதையினுடைய கணவராக ராமர் வர்றார். இன்னொரு ராமாயணத்துல
இப்போ நீங்க முருகருக்கு வாங்க, ராமரை விடுவோம். இப்ப முருகருக்கு நீங்க என்ன சொல்றீங்க? தெய்வானை அவரோட வந்து ஒய்ஃபே கிடையாது, வள்ளி மட்டும் தான் ஒய்ஃப்ன்றதை நீங்க சொல்றீங்களா?
உண்மை. சுப்பிரமணியன்றது யாரு? முருகரா? எம்ஜிஆர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகராக இருந்தார்.
சார், இங்க முருகர் தமிழ் கடவுள் முருகர் அப்படின்றதுனால
இப்போ சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் பேர் தூக்கி இப்போ எம்ஜிஆருக்கு வச்சு அப்படி இருக்கும்?
அது இல்ல சார். இப்போ ஒருத்தருக்கே 2 பேர் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வழக்கத்துப்படி அந்த கோவிலுக்கு இல்ல அந்த அந்த ஒரு உருவத்துக்கு அவங்க வந்து அந்த கடவுளுக்கு அவங்க நேம் கொடுத்துக்கிறாங்க. அது தப்பு நீங்க எப்படி சொல்ல முடியும் சார்?
சமஸ்கிருதத்துக்கும் முருகனுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. முருகன் அப்படிங்கிறவர் முழுக்க முழுக்க தமிழ் கடவுளை அறியப்படவர்.
கார்த்திகேயன்னு தானே சார் இப்ப நார்த் இந்தியால வந்து அவரை கொண்டாடுறாங்க.
இப்போ சொன்னீங்க இல்லையா, இந்த கார்த்திகேயன் யார் கொண்டாடுறா?
நார்த் இந்தியால இருக்கிறவங்க.
நார்த் இந்தியாவில். அந்த நார்த் இந்தியா ஸ்டோரி தான் ஸ்கந்த புராணம். அந்த ஸ்கந்த புராணத்தில் வரக்கூடியவர் தான் கார்த்திகேயன். அந்த கார்த்திகேயனுடைய அப்பா அம்மா தான் சிவன் பார்வதி. இந்த கதையை தான் பரிமேலழகர் இங்கே டிரான்ஸ்லேட் பண்ணி போடும்போது கந்த புராணம் நம்ம சொல்றோம்ல, அது ஸ்கந்த புராணம்.
சரி.
ஸ்கந்த புராணம்.
ம்.
அப்போ முருகனா இருந்தவர் சுப்பிரமணியமா எப்படி மாறினாரு? ஸ்கந்தனா எப்படி மாறினாரு? யார் பேர் மாத்தி வச்சது? எங்க கடவுளுக்கு நீ ஏன் பேர் வச்ச? எல்லாம் பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். நீ எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்க எல்லாரும் இந்துக்கள், நாங்க எல்லாருமே இந்துக்கள். இவங்களோட அயோக்கியங்களுடைய இந்துக்கள்ன்ற வேஷம் எப்படி தெரியுமா ஏற்பட்டது? இப்போ உத்தரப்பிரதேசத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 20 வயசு பொண்ணு
பிரயாகராஜ் கும்பமேளா.
கும்பமேளா அயோத்தி.
ஆ.
நீங்க ஒன்றும் அந்த பித்தத்துல இருந்து வரலையா? அயோத்தியில 20 வயசு பொண்ணு இரவு ஒரு இதுக்கு போறா, மத நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது 3 பேர் அந்த பொண்ணை கடத்தி கொண்டு போய் கற்பழிச்சு 2 காலையும் முறுக்கி உடைச்சி எலும்புகளெல்லாம் துண்டு துண்டாக்கி 2 கண்ணையும் பிடுங்கி கொன்று 2 நாள் கழிச்சு காவாயில் போடுறாங்க அம்பேத்கர் நகரில்.
ம்.
பாதிக்கப்பட்ட பொண்ணு தலித் பொண்ணு. அரெஸ்ட் பண்ணப்படுறானுங்க 3 பேர். ஒருத்தன் பேர் திக் விஜய், இன்னொருத்தன் பேர் விஜய் சாஹூ, இன்னொருத்தன் பேர் ஹரிராம், ஹரேராம். 3 பேர்.
ம்.
இந்த 3 பேர்ல ஒருத்தன் பேர் அக்பர், ஒருத்தன் பேர் அப்துல்லா, ஒருத்தன் பேர் ஸ்டீஃபன். இப்படி இருந்துச்சுன்னா இவனுங்களுக்கு அப்பதான் ஐயோ எங்க hindu பெண்ணை வந்து கற்பழிச்சிட்டானுங்க. எப்போ அப்பதான் அவனுக்கு இந்துன்னு தெரியும். கற்பழிக்கப்பட்ட பொண்ணு யாரால கற்பழிக்கப்பட்டுச்சுன்றது பார்த்த பேர் தான் இவர் பார்ப்பாரு. புரியுதா?
ம்.
அந்த மாதிரியான அருவருக்கு தகுந்த ஒரு உணர்வாளராக இருக்கிறவன் தான் hindu பேர்ல இவனுங்க மத வெறியனுங்க. hindu மதத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள்ன்றவன் வேற.
அந்த
சோ இந்துக்கள்ன்ற பேர்ல இங்க அரசியல் பண்றாங்கன்றத நீங்க சொல்றீங்க இல்லையா?
மதவெறிய தூண்டுறது, இஸ்லாமிய வெறுப்பு தூண்டுறது, இதை தவிர இவனுங்க கிட்ட எதுவுமே இருக்காது. ஒரு பக்தனாவது அந்த கருவறைக்குள்ள இப்படி நேற்று போன மாதிரி இவனுங்க ஒழுங்கினமா இது வரைக்கும் போயிருப்பாங்களா? எத்தனை ஆண்டு காலமாக திருப்பரங்குன்றத்துல இருந்து ஆறுபடை வீடுகள், அதுக்குன்னு ஒரு தனி மகிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த எல்லா அயோக்கியர்களும் இருக்கக்கூடிய எல்லாருமே BJP தான் இருப்பான். பிட் பாக்கெட்டு, திருடன், கற்பழிக்கிறவன், பொறுக்கி, முள்ள மாதிரி எல்லாம் அதில் இருப்பான். மொத்த பேர் எடுத்து பார்த்தா அதில் இருக்கான். அந்த கோயிலுக்கே தீட்டாயிருக்கும் உங்கள் பாஷையில் சொல்ல போனா. இப்போ அந்த 3 பேர் கற்பழிச்சானுங்களா அந்த பொண்ணை, அவனுக்கு 3 மாசத்துல பெயிலில் வந்துருவானுங்க. வந்த பிறகு மோடி அமித்ஷாவும் அவங்கள வரவேற்று BJP யில் 2 வருஷத்துக்கு பெரிய பொறுப்பு கொடுத்துருவாங்க. நாளைக்கு உள்துறை மந்திரியாக கூட ஆவானுங்க. இப்படி தான் நார்த் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. அதையே தான் இங்கே கட்டமைக்கிறதுக்கு பாஜக, சங் பரிவார் அமைப்புகள், எச் ராஜா, அண்ணாமலை எல்லாம் ஒட்டு மொத்தமாக.
இப்போ தடை விதிச்ச உடனேயே சுப்ரீம் கோர்ட்ல அவங்க போய் பெர்மிஷன் கேட்டு உடனே அங்க வந்து அவ்வளோ மக்கள் கூட்டம் எப்படி கூடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
எந்த கோர்ட்டில் போய் வாங்கிட்டு வந்தாங்க? வழக்கு நடந்துட்டு இருக்கிறது ஒரு கோர்ட்டு, இவங்க போய் தடையை உடைச்சி வாங்கிட்டு வந்தது வேற கோர்ட், சாமிநாதன் கோர்ட். புரியுதா? இங்கே நீதிபதிகள் கூட சங்கியா இருக்கிறான்றது.
அப்ப டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தது? அமைச்சர் மூர்த்தி அவர் என்ன பண்ணியிருந்தாரு? மாவட்ட ஆட்சியர் சங்கீதா என்ன பண்ணியிருந்தாங்க? சேகர் பாபு இவ்வளவு விஷயம் பேசுறாரே, அவர் என்ன பண்றாரு?
சேகர் பாபு முழு சங்கியா மாறி 4 வருஷம் ஆச்சு. மூர்த்திக்கு உண்மையிலே மூளை இருக்குதான்றத தளபதி தான் வெளிப்படையாக சொல்லணும். அந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை தயவு செய்து அங்கிருந்து நீக்கிடுங்கன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் தனியான ஆர்ப்பாட்டமே பண்ணி நடத்தியே முடிச்சிருந்தோம். இவங்க முழுசா சங்கியா மாறி இருக்கக்கூடிய சங்கீதா மூர்த்தி ஜாதி வெறியினுடைய அடையாளமா திகழறாரு, ஒட்டுமொத்த மத வெறியர்களுடைய துணையா சேகர் பாபு இருக்கிறார். இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி வெட்ட வெளிச்சமா சொன்னது தானே. நாங்கள் யாருக்கு சொல்றோம்?
சொல்லியும் வந்து இப்ப நீங்க கூட்டணி கட்சியில
ஒரு சமூக நீதி அரசு, தளபதி தலைமையிலான முதலமைச்சர் தலைமையிலான அரசு வந்து சிறப்பான கொள்கை கோட்பாடுகளோடு இருக்குது. ஆனால் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அதிகாரிகளும் அவங்க கட்டுப்பாட்டில் இல்லாம அல்லது அந்த சமூக நீதி கோட்பாடுகளை பத்தின உள் எதுவுமே தெரியாம இவங்க சாதாரண அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க இஸ்லாமிய வெறுப்பு ஏற்படும் போது இவ்வளவு பெரிய கூட்டங்க கூடுதுன்னும் போது உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
சார் இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே சார் உங்களோட பாயிண்ட்டுக்கே வருவோம் சார். போலீஸ் என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்களா? இப்ப அதிகாரிகள் அரசியல் வெர்சஸ் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் வெர்சஸ் அதிகாரிகள் தானே சார் இங்க பார்க்கப்படுது. அதிகாரிகள் என்ன முன்னெடுப்பு எடுத்தாலும் அவங்களுக்கு அரசியல்வாதிகளோட பிரஷர் இருந்து இல்ல அவங்களால வந்து அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா இந்த அதிகாரிகள் மேல எப்படி சார் அவங்களால போய் ஒரு பொறுப்பை வந்து பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 3 ஸ்டெப்பா வச்சுக்கோங்க. அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், அமைச்சருக்கு மேல தான் முதலமைச்சர். 3 ஸ்டெப் இருக்குது. இந்த 2 வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது.
எது
அமைச்சர்களும் அதிகாரிகளும் எல்லா மாவட்டத்திலுமே யார் எந்த அமைச்சர் இருக்கிறானோ அந்த அமைச்சருக்கு வேண்டப்பட்ட கலெக்டர், வேண்டப்பட்ட எஸ்பி. இன்னும் சொல்ல போனால் அவங்க ஜாதிக்காராக தான் இருப்பாங்க. இது அறிவிக்கப்படாத ஒரு செயல் திட்டமாக இருக்கும். எப்படின்னா கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சினா அப்படி தான் இருக்கும், திமுக ஆட்சினா அப்படி தான் இருக்கும்.
நாங்க பார்க்குற பார்வை எப்படின்னா, அந்த எரியிற கொல்லியை விட இந்த கொல்லி கொஞ்சம் மேலா இருக்குதே, இவ்வளவுதான். இவங்களை தூக்கி அப்படியே புகழறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க கிட்ட புகழறதுக்கு எந்த இழவும் கிடையாது. மேலே இருக்கிற BJP வந்து கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியிலேருந்து கரூரில் இருக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் அபகரிச்சுன்னு போகிறதுக்கும் கொன்று புதைச்சி போடக்கூடிய அந்த கொடூரமானவனுங்க. அதிமுக அரசு எது நடந்தாலுமே காது குத்து கேட்காம 2011 6 தலித்துகளை பன்னீர்செல்வம் மாதிரி சுட்டு தள்ளிச்சு. தூத்துக்குடியில் 13 பேரை சுட்டு தள்ளிச்சு. தருமபுரி கலவரத்தில் அவ்வளோ பெரிய இழப்பு, நந்தினி படுகொலை, அடக்கின்னு போயிடுங்களாம் ஃபுல்லாக கோகுல்ராஜ் எல்லாருமே. அந்த மாதிரி திமுக ஆட்சியில் தனிநபர்களுடைய பிரச்சனை தான் இருக்குதே தவிர ஒரு கட்சியே ஒரு கொலையை பண்றது, ஒரு அமைப்பு ஒரு கொலையை பண்ணும்.
ஒரு பிரச்சனை இல்ல. சார், இங்க தான் சார் தேசிய மாநில தலைவர் வந்து கொலை பண்ணாங்க இப்பதான், அதை மறந்துடாதீங்க.
நான் சொல்றதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் புரியல. ஒரு தனிநபர் கொல்லப்படுறதுக்கும் ஒரு அமைப்பே ஒரு விஷயத்தை பண்ணும். இப்போ தருமபுரி கலவரத்தில் முன்னின்று நடத்துறது பாமக, கோகுல்ராஜ் படுகொலையை நிகழ்த்தந்து அந்த கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அமைப்பு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கட்சி ஒரு அமைப்பு ஒரு விஷயத்தை பண்ணும். ஆணவ படுகொலையை
வேங்கை வயல் எப்படி சார் பாக்குறீங்க?
வேங்கவயல் பொறுத்த வரைக்கும் அங்க மலம் கலக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிற தீர்ப்புக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இங்க போலீஸ் ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்குது, சிபிசிஐடி ஒரு பொய்யான அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்குது. நாங்க அதுக்கு சிபிஐ வேணும்னு கேட்டிருக்கிறோம், கொடுக்கல. நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றத்தில் அன்னைக்கு முந்தநேரத்தை பாப்பா மகன் உடச்சி போட்டாரு.
ம்.
அங்க மலம் கலக்கப்பட்டதுக்கு உண்டான எந்த விதமான எவிடன்ஸுமே இல்லை, மலம் எடுக்கப்பட்டதா மட்டும்தான் அங்க இருக்குது. அந்த மலமும் வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்து எடுக்கப்பட்டு வந்ததா சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ அரசு தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞரும் எங்க தரப்புல இருந்து வழக்கறிஞர்களும் வாதாடின பிறகுதான் முழுமையான விவரம் எங்களுக்கு ஆரோக்கியமா எங்களுக்கு பேசக்கூடிய அளவுக்குண்டான வாய்ப்பு எங்களுக்கு நீதிமன்றத்தில் தான் கிடைக்கும்.
இப்ப இந்த thiruparangundram issue என்னதான் வந்து அடுத்த முடிவுக்கு எப்படி போக போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக
திமுக அரசு கண்ணு விழிச்சிக்கணும். எதிர்கால தலைமுறைகளுக்கு இந்த மாதிரியான அயோக்கியர்களுடைய கைகளை இந்த தமிழ்நாடு சிக்கிடக்கூடாது. இன்னைக்கு படித்து ஒவ்வொருத்தனும் வெளிநாடுகளுக்கு போய் பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உணர்வு ரீதியாக எல்லாரையும் நேசிக்கக்கூடிய நல்ல ஒரு மனித நேயத்தை உளவியல் ரீதியாக தமிழக அரசு கொடுத்துருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய மனசு அப்படிதான். ஆனால் இந்த விஷம் RSS, இந்த கிருமி BJP, இவங்க வந்து பரப்புறது எப்படின்னா, நல்லா படிச்சுட்டு போற பசங்களை கூட வெறுப்புணர்ச்சி தூண்டி இஸ்லாமியர்களை வெட்டுறது, இஸ்லாமியர்கள் மேல வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்றது, இதன் மூலியமா ஒரு சாதிய மத அரசியலை உருவாக்கி அறுவடை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இவங்களுடைய செயல் திட்டம். இதை முளையிலேயே கிள்ளி எடுக்கணும்னு தமிழக முதல்வரை நாங்கள் வேண்டுகோள் எடுக்கிறோம்.
சார், உங்களோட பாயிண்ட் படி பார்த்தா
அப்படி தமிழக முதல்வர் தவறினார்னா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் எல்லா அமைப்பும் ஒன்னா சேர்ந்து இந்த சங் பரிவார் அமைப்புகளுக்கு சவுக்கடியை நாங்களே கொடுப்போம்.
2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் வந்து ஒரு வருஷத்துல வரப்போகுது. அந்த மாதிரியான டைம்ல இப்படி ஒரு கலவரங்கள் இல்ல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் பூதாகரமா வெடிக்கும் போது அப்ப எந்த மாதிரியான மக்கள் மனநிலை மாறும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பாத்தீங்களா சார்? கூட்டணி கட்சியில நீங்களும் தான் இருக்கீங்க.
ஸோ
அப்படி இருக்கும்போது
நாங்கள் கூட்டணி கட்சி தான் இருக்கிறோம். நாங்கள் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்கிறோம். ஏன்னா நாங்கள் வாக்கு வங்கி அரசியல் பண்ணுவது கிடையாது. யார் எங்கே பாதிக்கப்படுறானோ அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பக்கமாக தான் விடுதலை சிறுத்தைகள் நிற்போம். எங்களுடைய கட்சியினுடைய முழக்கம் எப்படி தெரியுங்களா இருக்கும்?
சார் திமுக எப்போதுமே ம்.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு பிராமணரால முதலியார் நசுக்கப்படுறான் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் அங்கே முதலியாராக பரிணமிக்கும்.
ம்.
ஒரு முதலியாரால ஒரு வன்னிய மக்கள் பாதிக்கப்படுறான்னா இந்த வன்னியர்களாக விடுதலை சிறுத்தைகள் பரிணமிக்கும். வன்னியர்களால பறையர்கள் பாதிக்கப்படுறான் அப்படின்னும் போது பறையர்களா அங்கே விடுதலை சிறுத்தைகள் நிற்கும். பறையர்களால அருந்ததி மக்கள் பாதிக்கப்படுறான்னா விடுதலை சிறுத்தைகள் அருந்ததி பக்கமாக நிற்கும். அப்போ விக்டிம் சைடில் இருந்து தான் நாங்கள் எல்லா விஷயத்தையுமே பார்ப்போமே தவிர பெரும்பான்மை வாக்கு வங்கி அந்த அரசியலுக்கு நாங்கள் போகிறது கிடையாது. இது எங்கள் கட்சி தலைவருடைய எழுச்சி தமிழருடைய தார்மீக கொள்கை.
சார் இப்போ திமுக அவங்க வந்து சிறுபான்மையினருக்கு தான் எப்போதுமே எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் வந்து எல்லா விஷயங்களும் பண்றாங்கன்றது நம்ம இப்போ ஒரு சைடு அவங்களே ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கும்போது
அதெல்லாம் நீங்கள் நம்பின்னு இருக்க, நாங்களும் அதெல்லாம் நம்பல. இஸ்லாமியர்களை வாக்களிக்கக்கூடிய தகுதி மற்ற கட்சிகளுக்கு இல்லை. இப்போ இருக்கிறது வந்து திமுக கூட்டணிக்கு தான். இந்தியா கூட்டணியை இஸ்லாமிய மக்கள் நம்புறாங்க, இவ்வளவுதான்.
ம்.
அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணாம திமுக அரசு இருக்கணும்.
சார் அப்படி பார்த்தா இப்போ சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருஷத்துல வரும்போது இந்த BJPயும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அவங்கள தானே சார் எலெக்ஷன்ல நிப்பாங்க. அப்ப அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை யோசிச்சிருக்க மாட்டாங்களா சார்?
அவங்க ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, இஸ்லாமியர்கள் குறைவா இருக்கிறான், இஸ்லாமிய வெறுப்பின் மூலியமா பெரும்பான்மை hindu மக்களுடைய ஓட்டை கன்சாலிடேட் பண்றான்றது இவனுடைய அஜெண்டா.
hindu மக்களை வந்து
ஆனா இது நார்த் சைட்ல வேணா இது பழிக்கும். இது தமிழ் மண், இது பெரியார் மண், இங்க வளப்படுத்தப்பட்ட நல்ல பகுத்தறிவு உள்ள மண், இங்க அது நடக்காது.
அதிமுகன்ற ஒரு இதுவே இப்ப எதுவுமே இதை பத்தி பேசலையே.
இதுவே இல்லைன்றீங்களா? கரெக்டாக தான் சொல்லிட்டீங்களே.
அதிமுக அப்படின்றது எதிர்கட்சி தலைவரை இப்ப பரிணமிக்கிறது அவங்க தானே சார்?
அது விடுங்க, அது காலாவதியான விஷயம். எப்படின்னா, இப்போ BJP ஒரு முடிவு எடுத்து அதிமுகவுக்கு ரெட்டையில போதா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் அங்கே ஏடிஎம்கே இருக்குதா இல்லையன்றது தெரியும்.
இந்த 2026 அந்த கூட்டணி அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் போதுதான் அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வெளில வரும் அப்படின்றதா.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தலை மேலே வந்து கத்தி தொங்கினே இருக்குது. ஏற்கனவே 3 பேர் இங்கே வந்துட்டாங்க, சசிகலா அம்மா, அந்த அம்மா, ஓபிஎஸ், TTV Dinakaran எல்லாம்.
OPS.
இப்போ அங்கே இருக்கிறது ஒரே ஒருத்தர் தான். இன்னும் உள்ளே இருக்கக்கூடிய அமைச்சர்களே அவங்க புடியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் எப்படி இவங்க கூட்டணி அமைக்க போகிறாங்க, அந்த புடி BJP கையில் இருக்குது.
Fine sir. So இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு எல்லா விஷயமும் ஷேர் பண்ணதுக்கு உங்களை பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றிங்கம்மா, நன்றி.